வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடைசியாக ஒரு வழியாக தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை வாரத்தோட முடிவில் சரிஞ்சது. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாவா இந்த வாரத்தை நிறைவு செஞ்சிருக்கு. இதே வேளை வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் மீண்டும் நூற்றி நாற்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி முப்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த பத்து நாட்களில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஏற்றத்தில் காணப்பட்டிருக்க வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற வேலை. இந்த விலை மாற்றத்தின் காரணமாக இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது மீண்டும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தொன்னாம், எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழாம், பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்றி பத்து ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது கடந்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் விலை ஏற்றத்தோட காணப்படுற அதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை வாரத்தோட முடிவில் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாயும் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் சரிவோட முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் இருக்குது. இதன் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை பத்தாயிரத்தி இரநூத்தி இருபதாம், சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபதாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நானூறு ரூபாவாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற அதே வேளையில் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இதில் அதிகபட்சம் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உலகில் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல், அதாவது போர் பதட்டம் காரணமாக தங்கத்தோட விலை உயர்ந்துட்டு இருக்கு. அந்த போர் பதட்டம் குறைந்தால் மட்டுமே தங்கத்தோட விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு.